ॐ गणानां त्वा गणपतिगुं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पत आनः शृण्वन्नोतिभिः सीदसादनम्। ॐ श्रीमहागणपतये नमो नमः। ॐ सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके गौरी नारायणि नमोऽस्तु ते। ॐ नमः प्रणवार्थाय शुद्धज्ञानैकमूर्तये निर्मलाय प्रशान्ताय दक्षिणामूर्तये नमः। ॐ आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। नीलाञ्जनसमाभासं रविपुत्रं महद्युतिं छायामार्ताण्डसम्भूतं तं नमामि शनैश्चरम्। काकध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। ॐ नमो ब्रह्मादिभ्यो ब्रह्मविद्यासम्प्रदायकर्तृभ्यो वंशऋषभ्यो महद्भ्यो नमो गुरुभ्यः। सर्वोपप्लवरहितप्रज्ञानघनप्रत्यगर्थो ब्रह्माहमस्मि सोऽहमस्मि ब्रह्माहमस्मि। ॐ सर्वेभ्यो सद्गुरुभ्यो நமோ நமஹ.
ஹரிஹி ஓம். எல்லாம் வல்ல அம்பிகையினுடைய பேர் அருளாலும் சுவாமி யோகஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சயேஸ்வரருடைய திருவருளாலும் நம் அனைவருக்கும் அனைத்து விதமான சௌபாகியங்களும் லக்ஷ்மி கட்டாட்சங்களும் பரிபூர்ணமான சதாயுஷ்ய பர்யந்தம் உத்தமமான வாழ்க்கையும் அந்த அமையப்பெற்று நாம் அனைவரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்கின்ற பிரார்த்தனைகளுடனும் ஆசீர்வாதங்களுடனும் இன்றைய உரையை துவங்குகின்றேன். முதலில் அனைத்து ராசியிலும் பிறந்த அன்பர்களுக்கும் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். அதிலும் மேஷ ராசியிலும் மேஷ லக்னத்திலும் பிறந்த அன்பர்களுக்கு என்னுடைய விசேஷமான ஆசீர்வாதங்கள். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது வரக்கூடிய 2025ஆம் ஆண்டிற்கான முன்னேற்பாடுகள், முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டியவைகள் என்ன என்ன. இந்த வீடியோ ஒரு யோசனையின் பேரில் நானும் கூட யோசித்து கொண்டே இருந்தேன். அதாவது இதை போடணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த புத்தாண்டு ஆரம்பிப்பதற்கு முன்பு இன்னும் 3 மாதங்கள் இருக்கிறது இல்லையா, இதற்கு முன்பு நாம் ஏதாவது முன்னெச்சரிக்கையாக செய்ய வேண்டியதாக இருந்தால் செய்து கொண்டால் அது நன்மை பயக்கும். பிறகு அடடா முன்பே தெரியாம போயிடுத்த அப்படின்னு சொல்லி நாம் நினைத்து விடக்கூடாது. அதற்காகத்தான் இந்த வீடியோவானது ஷார்ட்டாக, அதாவது எவ்வளவு சுருக்கமாக சொல்ல முடியுமோ அவ்வளவு சுருக்கமாக நான் இப்பொழுது மேஷராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்துக்காரர்கள், அதாவது அஸ்வினி, பரணி, கிருத்திகா போன்ற 3 நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் என்ன என்ன செய்ய வேண்டும், என்ன என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இப்போ சொல்ல இருக்கின்றோம். இது எப்பொழுதுமே ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு ஜாதகம் என்னுடைய கையில இருந்தால்தான் உங்களுடைய லக்னம் மேஷமாக இருந்தாலும் ராசி என்ன ராசின்னு பார்க்கணும். அல்லது ராசி மேஷமாக இருக்கும் பொழுது லக்னம் என்ன என்று பார்த்து அதைத்தான் ஒரு 80% கான்பிடண்டா நம்மளால பலனை சொல்ல முடியும். இது ஒரு 42 45% இந்த பலன் இருக்கும். இந்த பலன் சொல்லுவதே பல பேருக்கு ஓஹோ அப்படின்னு ஒரு ஜாக்கிரதையாக நம்ம இதெல்லாம் நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு நம்ம புரிந்து கொள்வதற்காக இது செய்யப்படுகிறது. சரி, இப்பொழுது அடுத்த வருஷம் ஏன் இவ்வளவு முக்கியமான வருஷம்? ஏனென்றால் அடுத்த வருஷம் நமக்கு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள், அதாவது வருஷ கிரகங்கள் அத்தனையுமே அடுத்த வருஷம் மாறுகின்றன. பெரிய மாற்றம். அதாவது வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சியும், மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சியும், அதே மாதம் 18ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சிகளும் நிகழ்கின்றன. நம்ம அது வரைக்கும் உண்டான பலன்களை இப்ப பார்க்க போறதில்லை. புத்தாண்டினை ஒரு மைல்கல்லாக வைத்துக் கொண்டு புத்தாண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயத்தை பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரர்களுக்கும் மேஷ லக்னத்துக்காரர்களுக்கும் இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஏனென்றால் உங்களுடைய ராசியில் ஏழரை சனி என்கின்ற சனியானது 12ஆம் இடத்திற்கு போய் உட்கார போகிறார். உங்களுடைய மீன ராசியில் உட்கார போகின்றார். ஏனென்றால் மீன ராசிக்காரர்களுக்கு அது ஜென்ம சனியாக போக போகிறது, அது அப்புறம். ஆனால் மீன ராசிக்காரர்கள் மகா அவஸ்தைப்பட்டு எவ்வளவோ பணத்தை எல்லாம் இழந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்க. ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையோ வேற. உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா, குடும்பஸ்தானத்துல குரு உட்கார்ந்திருந்தாலும் அதாவது வந்து பகைவனுடைய இடம், அதாவது தனகாரகன் தனஸ்தானத்தில் உட்கார்ந்து இருந்தாலும் கூட சில பேருக்கு வந்து பணம் அப்படிங்கிறது வந்து சும்மா காது வரைக்கும் தான் கேட்க முடிஞ்சது. சில பேருக்கு கை வரைக்கும் வந்தது வாய் கேட்டலங்கிற மாதிரி ஆயிடுது. சில பேருக்கு வந்து கைக்கு வந்தும் அது செலவாகி போய்விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது இப்பொழுது. அதனால சனி வந்து 11ஆம் வீட்டில் உங்களுடைய பாதகாதிபதியே அவர் தான், சனி தான். அங்க உட்கார்ந்து உங்களுடைய ராசியும் லக்னத்தையும் பார்த்து கொண்டிருக்க உங்களுடைய 5ஆம் வீட்டையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். அதனால குழந்தைகள் விஷயத்திலும் அரசாங்க விஷயத்திலும் ஒரு முட்டுக்கட்டையானது எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதே போல அவர் லக்னத்தை பார்க்கறதுனால நமக்கே ஒரு ப்ரெஷர் இருக்கும், தெரியாத ஒரு ப்ரெஷர் இருக்கும் இங்க. அதுவும் 10க்கும் 11, அதாவது வந்து கர்மஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி லாபஸ்தானத்திலே உட்கார்ந்து இருக்கிறதுனால அவருக்கு வந்து அந்த லாபத்துல மட்டும் வந்து ஏதோ ஒரு எடக்கு, நல்லா நல்ல வியாபாரம் எல்லாம் ஆகுறது, எல்லாமே ஓகே தான், குடும்பத்திலையும் வந்து கௌரவம் எல்லாம் மேல ஓங்கி இருக்கு, ஆனாலும் கூட திருப்தி இல்லை, பண பற்றாக்குறையானது இருக்கிறது. அதனால இதுதான் நிலை. ராகு கேதுவும் வந்து 6க்கும் 12க்குமாக உட்கார்ந்திருக்கிறார்கள். இந்த 6க்கும் 12க்குமாக உட்கார்ந்திருக்கக்கூடிய ராகு கேது என்பது நல்ல ஒரு அமைப்பே. சரி, இந்த நிலையில எப்படி நான் வந்து நல்ல பலன்களை பறித்து கொள்ள முடியும் அப்படின்னா வரக்கூடிய வருஷத்திற்கு முன்பு. சரி, இப்ப முதல்ல அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்லிடுவோம். அஸ்வினி நட்சத்திரத்துக்காரர்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, படிப்பு விஷயமான முடிவுகள் எதாக இருந்தாலும், அதாவது படிப்பவர்கள் படிப்பு விஷயமான முடிவுகள் எதா இருந்தாலும் இந்த வருஷமே எடுத்துடணும். வெளிநாடு போய் அடுத்த வருஷம் நான் வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறேன் அப்படின்னா இந்த வருஷமே பிளான் பண்ணி வெளிநாட்டுக்கு உண்டான விஷயங்களை வந்து நம்ம ஏற்பாடு பண்ணி கொள்ள வேண்டும். பிறகு இவர்களுக்கு காதல் விஷயங்கள் சொதப்புவதற்கு சான்சஸ் உண்டு. சரி, அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்ப்பவர்கள் வேலை மாற்றத்திற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுமா, இப்ப இருந்தே கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கலாம். இப்பொழுது கோர்ட்டு கேஸ் அப்படின்னு சொல்லி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தவர்கள், அதுவும் கூட சூரியனுடைய மகாதசை, அஸ்வினி நட்சத்திரத்தை பிறந்தா முதல்ல வந்து தசை என்ன, கேதுனுடைய தசை வரும், அது சின்ன குழந்தையா போயிடும். சுக்கிரனுடைய தசை படிப்பு விஷயங்கள் வரும். சில பேருக்கு பெண் குழந்தைகளுக்கு கல்யாண ஏற்பாடுகள் கூட நடக்கக்கூடிய ஏற்பாடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அது சூரிய தசை வந்துருத்துனாக்கா அரசாங்க நிமித்தமாக இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், இவர்களுக்கு அத்தனை பேருக்கும் வந்து அடுத்த வருஷமானது கொஞ்சம் சோதனையை தரக்கூடியதாக இருக்கிறது. அதனால என்னென்ன முடிவுகள் எடுக்கணுமோ இப்ப எடுத்துக்கலாம். கோர்ட்டு கேஸ் அப்படின்னு இருக்கிறவர்கள் வாய்தாவுக்கு வழி கொடுக்காம இப்பொழுதே வந்து சாதிக்க வேண்டும். ஏனென்றால் இது வந்து கேது வந்து ஒரு நல்ல இடத்துல உட்கார்ந்து இருக்கு. ராகு வந்து 12ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கு. 6க்கும் 12க்கும் ஒரு நல்ல ஒரு காம்பினேஷன் உண்டு கோர்ட்டு கேஸ் அப்படிங்கும்போது. ஏன்னா பாவிகள் 6ஆம் இடத்தில் இருப்பது நமக்கு, அதுவும் நிழல் கிரகங்கள் இருப்பது மிகவும் நன்மையே.
அது மட்டும் இல்லை, ராகு வந்து 11ஆம் இடத்துக்கு அடுத்த வருஷம் வரப்போறார். அதனுடைய பலன் அப்புறம் பார்ப்போம். லாபமும் இருக்கிறது. அதை வந்து நம்ம எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும். அது வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து ரொம்ப தீர்க்கமாக தொழில் ரீதியாக நான் என்ன எடுக்க வேண்டும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். தொழிலில் மாற்றம், அதாவது புது தொழில் தொடங்க வேண்டுமா? நம்ம தாராளமாக தொடங்கலாம், கவலைப்படாதீர்கள். ஏன்னா சனியினுடைய ஏழரை சனியை பார்த்து பயப்பட வேண்டாம். தொழில் தொடங்குவது அப்படிங்கிறது இப்பொழுது வேண்டாம், அடுத்த வருஷத்திற்கு ஒத்தி வைக்கலாம். குருவினுடைய அமைப்பு சுக்கிரனுடைய ராசியாக ரிஷபத்தில் இருக்கிறத விட அவர் மிதுனத்தில் இருக்கிறது. 9ஆம் இடத்தையும் பார்ப்பார் குரு. உங்களுடைய குருவாகப்பட்டவர் 12ஆம் அதிபதி, 12ஆம் ஸ்தானத்திலிருந்து 3ஆம் ஸ்தானத்திற்கு, அதாவது இன்னொரு மறைவு ஸ்தானத்திற்கு வருவது மிகவும் நன்மை பயக்கும். அது மட்டுமல்ல, அந்த 3ஆம் இடத்தில் மிதுனத்திலிருந்து அவர் வந்து தனுர் ராசியை பார்ப்பார். அது வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானம், பாக்கியமானது மேலோங்கும். அதனால தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்த முறை பார்த்து கொள்ளலாம். விசேஷமாக பரணி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு திருமண ஏற்பாடுகளில் தடை இல்லை. இப்பொழுதே நீங்க திருமண ஏற்பாடுகள் இந்த வருஷமும் பண்ணலாம், அடுத்த வருஷமும் பண்ணலாம். ஆனால் குறிப்பாக வெளிநாட்டுல போய் நான் திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இங்க திருமணம் பண்ணி வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னாக்கா அடுத்த வருஷம் மிகச்சிறந்த வருஷம். ஆனால் பரணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு குழந்தை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து நீங்க ரொம்ப ஜாக்கிரதையாக அடுத்த வருஷமானது ஏதாவது ஒரு சாந்தி காரியம் பண்ணி நம்முடைய ஜோதிடர் யாராவது இருந்தாருன்னா அவர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணும். ஏனென்றால் கேத்துவாகப்பட்டது 5ஆம் இடத்தில் வரும் பொழுது பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு, ஏனென்றால் பரணி நட்சத்திரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அது 2க்கும் 7க்கும் உண்டான ஒரு நட்சத்திரம். கிட்டத்தட்ட பார்த்தா அது ஒரு மாரகாதிபதிங்கிற மாதிரி இருக்கும். அதனால குழந்தைகளுக்கு ஏற்பாடு பண்ணுபவர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அதை இது பண்ணிக்கணும். ஆனால் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய தொழில் தொடங்குவதற்கு நல்ல பெரிய அமைப்புகள் இருக்கின்றன. அதிலும் கூட சகோதரர்கள் மூலமாக பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் ஆதாயம் உண்டு. ஆமா, ஒரு கடன் பெறுவது, சகோதரர்களுடைய அந்த நட்பு கூடுவது, மூத்த சகோதரனுடைய இடத்துல ராகு வந்து உட்கார்ந்தாலும் கூட இளைய சகோதரனுடைய இடத்துல வந்து குரு வந்து அமைவதனால இந்த மூத்தவர்கள் எல்லாம் ஒரு விதமான ஒரு ஹெல்ப் பண்ணுவாங்க, இந்த இளையவர்கள் எல்லாம் ஒரு கூட்டு இணைவு. அதனால சகோதரர்களிடம் வந்து சுமூகமான விஷயத்தை உறவை மெயின்டைன் பண்ண வேண்டியது பரணி நட்சத்திரத்துக்காரர்கள். ஏனென்றால் அதில் மிகவும் ஆதாயமானது இருக்கிறது. சரி, என்ன பண்ணக்கூடாது பரணி நட்சத்திரத்துக்காரர்கள்னாக்கா சகோதரர்களிடம் சண்டை வேண்டாம். அதே போன்று கோர்ட்டு கேஸ் இப்படி எல்லாம் இருந்ததுனாக்கா ரொம்பவும் தள்ளி போட வேண்டாம். கோர்ட்டுக்கு வெளியில முடிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் அப்படிங்கிறதுல வந்து காதல் வந்து விஷயங்கள் இப்போ ஏதாவது யாரையாவது விரும்பணும்னா உடனே சொல்லிடுங்க, அடுத்த வருஷம் வரைக்கும் தள்ளி போட வேண்டாம். ஏனென்றால் அது பிறகு ஃபெயிலியர் ஆகக்கூடிய ஒரு சான்சஸ் இருக்கிறது. நட்பு வட்டாரங்களில் நல்ல ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட இந்த டாக்குமெண்டேஷன் பண்ணக்கூடிய விஷயத்தில் அடுத்த வருஷத்தை நாம் தள்ளி போடுவது நல்லது. சரியா? அடுத்தது கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். கிருத்திகா நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இந்த அந்த வரக்கூடிய இந்த வருஷமானது நிறைய லாபத்தையும், அதே போன்று சில விஷயங்கள் தந்தையுடைய விஷயத்திலும் தன்னுடைய குழந்தைகளுடைய விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது இந்த கிருத்திகா நட்சத்திரக்காரர்கள். குழந்தைகளை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி நம்ம படிக்க வைக்கணுமா, தாராளமாக பிளான் பண்ணலாம். அதே மாதிரி குழந்தைகள் வந்து புதிதாக நமக்கு குழந்தைகள் வேணுமா அப்படின்னா அவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து சந்திர திசை பிறக்கும் பொழுது அவர்களுடைய திருமணங்கள் ஏற்பாடுகள், குழந்தைகள், பிறகு செவ்வாய் திசை வந்துடும். அப்படிங்கும் பொழுது குழந்தைகளுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக ஒரு சாந்தி காரியம் பண்ணிக்கிறது நல்லது. ஆனால் வந்து செயற்கை முறையில் ஐவி இப்படி எல்லாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி போவதற்கு உண்டான ஏற்ற ஒரு டைம். இதுக்கு வந்து ஒரு ஜாதகரை பார்த்துக்கலாம். சரி, இந்த கிருத்திகா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் ரீதியாக என்ன விஷயங்கள் அப்படின்னாக்கா, கல்வி ரீதியாக சில பல தடங்கள் இருந்தாலும் தொழில் ரீதியாக தொழில் நல்ல விதமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழிலில் இருப்பவர்களை விட அரசாங்க தொழிலில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள் அல்லது நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள், போலீஸ் இந்த மாதிரியான மிலிட்ரி, இந்த மாதிரியான ஆர்மி சம்பந்தப்பட்ட நேவி, ஏர்ஃபோர்ஸ் இப்படி எல்லாம் இருப்பவர்களுக்கு வந்து அந்த ஒரு கேது வந்த பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் பாசிட்டிவான மாற்றங்களாகத்தான் இருக்கும். ஏனென்றால் அப்பொழுது 11இல், அதாவது வந்து லாபஸ்தானத்துல ராகு வந்து அமைந்திருப்பார். அவர்களுக்கு நல்ல ஒரு லாபகரமாக இருக்கும். அதே போல தொழிலில் வெளிநாடுகளில் நம்ம வந்து ஒரு கோலோச்ச வேண்டும் அப்படிங்கிறவர்களுக்கும் அது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. புதிய தொழில் தாராளமாக தொடங்கலாம். ஆனால் செய்ய வேண்டியது என்ன, நாம் அனைவரும் அம்பிகையினுடைய அல்லது முருகனுடைய வழிபாட்டை மேற்கொள்ள. முருகனுடைய வழிபாடு என்பது எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகனை தரிசனம் பண்ணுவது. ஷஷ்டி என்று கிருத்திகா நட்சத்திரத்துக்காரர்கள் விரதம் இருந்தார்கள் என்றால் அவர்களுடைய குழந்தைகள் விஷயமாகட்டும், அவர்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அதாவது கோர்ட்டு கேஸ் எதாக இருந்தாலும் அவர்களுக்கு வெற்றி கொடுக்கும். இந்த அளவுல நம்ம வந்து இந்த வீடியோவை நிறுத்திக் கொள்வோம். ஏனென்றால் விவரமாக அடுத்த வீடியோ, அதாவது இன்னும் ஒரு கொஞ்சம் டைம் ஆகட்டும், இன்னும் 3 மாதங்கள் இருக்கின்றது. அந்த முழு வீடியோ, அதாவது முழு வருட பிறப்பினுடைய அந்த வருஷத்தினுடைய முழு பலன்களை வந்து ஒரு புத்தாண்டு பலன்களாக நம்ம பார்க்க இருக்கின்றோம். முன்னேற்பாடுகளாக பார்க்க வேண்டியவைகளில் ஒரு சில நான் வந்து சொல்லியிருக்கின்றேன். மேலும் ஜாதகம் நம் கைக்கு வந்தால் முழுமையான பலனை நாம் சொல்ல முடியும். அதனாலதான் நிறைய பேர் வந்து அந்த ஜாதகத்தை கொடுக்கும்பொழுதுதான் they become amazed. ஏனென்றால் இது வந்து பொதுப்படையான பலன்கள், இதுல நிறைய இருக்கு. jothidam என்பது ஒரு பெரிய கடல். நீங்க வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்களினுடைய ரீதியாக பார்க்கும் பொழுது எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த நட்சத்திரங்களில் உட்கார்ந்திருக்கிறதுன்னு பார்க்கணும், தசாபுக்தியை பார்க்கணும், லக்னத்தை பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இந்த பெரிய பெரிய வருஷ கிரகங்களை விட இந்த சிறு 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 கிரகங்கள் வந்து கேமையே சேஞ்ச் பண்ணிடும்.
அந்த தசாபுக்தியினுடைய அடிப்படையில் நவாம்சத்துல ஒரு கிரகம் வந்து பலம் வாய்ந்திருந்தாலும் அது வந்து பெரிய ஒரு ரோல் பிளே பண்ணும். அதுக்கு வந்து சொந்த ஜாதகம் இருந்தால்தான் முடியும். அந்த ஜாதகம் என்பது நீங்கள் பார்க்க நினைத்தால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த ஜாதக அந்த ஆன்லைன் மூலமாக அதை சொல்லி அதை முடிந்த அளவு அம்பிகையினுடைய அருளால் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நம்மால் தீர்ப்பதற்குண்டான முயற்சியை மேற்கொள்ள முடியும், அதில் வெற்றியும் காண முடியும் என்கின்ற விஷயத்தை கூறி இந்த உரையை இத்துடன் நிறைவு செய்கின்றேன். ஹரிஹி ஓம். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கின்றேன். ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமோ நமः.